வணக்கம் நண்பர்களே, உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த சிப்ஸ் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த சிப்ஸுக்கு தேவையானது கிழங்கை வந்து நீட் நீட்டாக சீவி நல்லா தண்ணியில் போட்டு அலசி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், உப்புங்க, இது ரெண்டுத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. கேசரி பவுட்ருங்க. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. எல்லா இடம் படுற மாரி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிங்க, பெரட்டி எடுத்துங்க. எந்த எவ்வளோ எந்த அளவுக்கு நீங்கள் பெரட்டி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே வந்து போயிட்டு இந்த உப்பும் காரமும் போயிட்டு எல்லா இடத்துலையும் படும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, பச்சரிசி மாவு. இந்த பச்சரிசி மாவு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாரி நல்லா பெரட்டி எடுத்துங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சிப்ஸு வந்து வெந்து வந்தால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை வீடியோவை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கடை பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் படுற மாரி செஞ்சிட்டாங்க. இப்போ வந்து எண்ணெயில் போடுறாங்க பாருங்க. போட்ட உடனே நம்மளுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நம்மளுக்கு இந்த சிப்ஸு ரெடி ஆகிடுங்க. கிழங்கு சீவி தண்ணியில் ஊற வச்சு நம்மளுக்கு இந்த சிப்ஸு ரெடி பண்ணுறதுக்கு குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம்னா ஆகுங்க. இப்போ வந்து பாருங்கள், சிப்ஸு வந்து எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். வெந்து வருதுங்களா? நல்லா வெந்து வந்துடுச்சுன்னு வச்சுங்க. எண்ணெய் வந்து நல்லா வந்து ஹெவியான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த சிப்ஸில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ப படாத அளவுக்கு நல்லா பெரட்டி பெரட்டி விடுவாங்க. உடச்சி விடணும். ஒன்றோடு ஒன்று போய் ஒட்டிக்கும். அதனால் வந்து உடச்சி விடணும், நல்லா அப்படி பெரட்டி விடணும். அப்போ தான் வந்து சிப்ஸு வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே இப்போ எதுவுமே செய்யலைன்னு வச்சிங்களா, எல்லாம் வந்து ஒன்றோடு ஒன்று போய் ஒட்டிக்கும். அப்புறம் வந்து நம்மளுக்கு சிப்ஸு சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட் இருக்காது. இப்போ எதுவுமே செஞ்சிங்கன்னா மட்டும்தான் இந்த சிப்ஸு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்துங்க, எப்படி செய்கிறாங்களோ அந்த மாதிரியே நீங்களும் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து கடையில் வாங்க தேவையில்ல. நான் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். நல்லா சுட சுட இருக்குது இல்லைங்களா, அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கிறதுலாம் அப்படியே எடுத்து சாப்பிடுங்களாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த சிப்ஸ்லாம். ஏன்னா வந்து எல்லா ஸ்நாக்ஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு நான் மட்டும் எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். உப்பு காரம் எல்லாமே நார்மலாக கரெக்டாக இருக்கும்.
அதனால் வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த சிப்ஸு ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லா ஸ்வீட் ஸ்டால்லையுமே இந்த சிப்ஸு வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. எல்லா ஸ்வீட் ஸ்டால்லையுமே கிடைக்குது. பாருங்கள், நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. கடைங்களை வந்து எப்படி இருக்குதுன்னு வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து இந்த சிப்ஸுக்கு நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம், போய் பாருங்கள். இப்போ சிப்ஸு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்மளுக்கு குறைஞ்சது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்துக்குள்ளே நம்மளுக்கு இந்த சிப்ஸு ரெடி ஆகிடுங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சிங்களா, சாப்பிட்றதுக்கு நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பாருங்கள், சிப்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இப்படி தான் வந்து இந்த உருளைக்கிழங்கு குச்சி சிப்ஸ்லாம் வந்து கம்பெனிலாம் வந்து தயார் பண்ணுறாங்க. சிப்ஸு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க.